இது மட்டக்களப்பில் இல்லை, ஏறாவூர் ஏறாவூர் மட்டக்களப்பில் மா கிழக்கு மாகாணம் ஏறாவூரில் இருக்கிற ஏரியா இது வந்து. இது ஏறாவூர் நகரசபை. இந்த பாருங்கள், இந்த இந்த கூடியிருக்க சனங்கள் வந்து நிவாரணம் வேண்டதுக்காக வரல, இது நிவாரணம் கொடுக்கறதுக்காக வேண்டி மக்கள் அவங்க அவங்க அவங்களோட நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கிழக்கு மாகாணத்தில் இஷ்டா இந்த சூறாவளி தொடங்கியதான். ஆனால் மக்கள் அஞ்சு நாள் கழித்து மீண்டும் மற்ற மாவட்டங்களில் இருக்கிற மக்களுக்காக வேண்டி உதவி செய்கிறதுக்காக வேண்டி மக்கள் அவங்கள அவங்களோட நிவாரண பொதிகளை கொண்டு இந்த இடத்துல ஒப்படைக்கிறாங்க. இறைவன் மனிதன் ஒரு மகத்தானவன் சொல்லி இந்த இடத்துல பாருங்க, இந்த மனிதன் எப்படி இருக்கான்னு சொல்லி. இந்த சூறாவளி வெள்ளத்தில் வந்து பாதிக்கப்பட்டதில் இந்த கிழக்கு மாகாணமும் உண்டு. ஆனால் மக்கள் இன்னொரு மற்ற மாவட்டங்களில் இருக்க மக்களும் இப்போ தண்ணியால் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டது இந்த அனர்த்தத்துக்கு வந்து உதவி செய்யணுமென்ற கருத்தோடு மக்கள் வந்து இப்போ அவங்களோட அவங்களோட பொதிகளை வழங்கி திரிக்கிறாங்க, மற்ற மாவட்டங்களில் இருக்க மக்களுக்கு போய் சேரட்டும்னு சொல்லி. இந்த இடத்துல இறைவன் இந்த பொதிகளை வழங்கின எல்லாருக்கும் நன்றியை செலுத்தி செலுத்துவதோடு இறைவன் இவங்கள் எல்லாருக்கும் நீண்ட ஆயுளையும் நீண்ட இதையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை நம்ம பிரார்த்திக்கணும். மற்ற மாவட்டங்களில் இருக்கிற சகோதரங்கள் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு க கட்டாயம் கொடுத்து உதவுங்க. ஒருபோதும் இறைவன் அதை தான் நம்மளை தந்திக்கான். இந்த வாழ்க்கையில் இனி கடைசி ஒரு மனுஷன் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி நிரூபித்து காட்டியிருக்கான் இறைவன். அதை போல் எல்லாருக்கும் உதவி செய்யுங்க.